ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சப்தவிடங்கத் தலங்கள் பார்க்க போகிறோம். சோழ நாட்டில் நாயன்மார்களால் பாடல் பெற்ற 7 சிவத்தலங்கள் சப்தவிடங்க தலங்கள் எனப்படுகின்றன. அவை என்னென்னன்ட்டு பார்க்கலாம். தலம் ஃபஸ்ட்டு வந்து ஆரூர், அதாவது திருவாரூர். விடங்கர் வந்து வீதி விடங்கர். நடனம் வந்து அஜாபா நடனம், இறை நடனம், அது அஜாபா நடனம். அடுத்த தலம் வந்து திருநள்ளாறு. அதோட விடங்கர் வந்து நகர விடங்கர். இறை நடனம் வந்து உன்மத்த நடனம். அடுத்தது திருநாகை காரோகணம், அதாவது நாகை. விடங்கர் வந்து சுந்தர விடங்கர். இறை நடனம் வந்து வீசி நடனம். அடுத்தது வந்து திருக்காராயில், திருக்காரவாசல். விடங்கர் வந்து ஆதி விடங்கர். இறை நடனம் வந்து கூக்குட நடனம். அடுத்த தலம் வந்து திருக்கோளிலி, அதாவது திருக்குவளை. விடங்கர் வந்து அவனி விடங்கர். இறை நடனம் வந்து பிருங்க நடனம். அடுத்தது வந்து வாய்மூர், திருவாய்மூர். தலம் வந்து திருவாய்மூர். விடங்கர் வந்து நீல விடங்கர். இறை நடனம் வந்து கமல நடனம். கடைசியாக திருமறைக்காடு, வேதாரண்யம் தலம். விடங்கர் வந்து புவன விடங்கர். நடனம் வந்து ஹம்சபாத நடனம். Thank you.